பரவாயில்லையே, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாஜக கூட இணக்கமா செயல்பட்டு திமுகவுக்கு எதிராக காய் நகர்த்த ஆரம்பிச்சிட்டாரே, இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இப்ப EPS அவர்களோட பேச்சு வந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழகம் ஃபுல்லாவே சுற்றுப்பயணம் மேற்கொள்ள வந்திருக்காரு. அந்த வகையில நேத்து கோவைக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்திருந்தாருங்க. அங்க வந்து அவரு என்ன வந்து ஸ்பீச் கொடுத்திருந்தாரு அப்படின்னா, தமிழக அரசு கோயில் நிதியை யூஸ் பண்ணி கல்லூரிகளை வந்து கட்டுறாங்க, இது எந்த விதத்துல வந்து நியாயம்? கோயில் நிதியை யூஸ் பண்ணி எப்படி வந்து அவங்க கல்லூரிகளை வந்து கட்டலாம்? கல்வின்றது நாட்டுக்கு முக்கியம்தான், இல்லைன்னு சொல்லலை. நமக்கு எப்படி கண்ணு முக்கியமோ அதே மாதிரி கல்வியும் ரொம்ப முக்கியம்தான். நீங்க வந்து கல்லூரிகள் வந்து கட்டுங்க, வேணான்னு சொல்லல. அதுக்கு எதுக்கு கோயில் நிதியை யூஸ் பண்ணி வந்து கட்டுறீங்க? உங்களோட அரசு நிதியை யூஸ் பண்ணி கல்லூரிகளை வந்து கட்டுங்க. ஏன்னா நாங்க ஆட்சியில இருக்கும்போது எங்களோட அரசு நிதியை யூஸ் பண்ணி தானே நாங்கள் எக்கச்சக்கமான கல்லூரிகளை வந்து கட்டினோம். நாங்கள் என்ன கோயில் நிதியவா யூஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு விமர்சனத்தை வந்து முன் வச்சிருந்தாருங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்களோட இந்த ஒரு கருத்துக்கு திமுகவோட ஆதரவாளர்கள் எல்லாருமே கொந்தளிச்சு போய் பயங்கரமா தையா தக்கன்னு குதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படி EPS அவர்கள் இந்த மாதிரி சொல்லலாம்? அப்ப கல்வி முக்கியம் இல்லையா? கல்லூரிகளுக்காண்டி கோயில் நிதியை பயன்படுத்தக்கூடாதா அப்படின்னு பல பேர் வந்து பல விதமா விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா உண்மையிலே இந்த விஷயத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 100% ஒரு கரெக்டான கருத்தை தாங்க வந்து சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு? கல்லூரிகள் கட்ட வேணாம்னு சொல்லலையே, ஏன் கோயில் நிதியை யூஸ் பண்றீங்க அப்படின்னு தானே வந்து கேட்குறாங்க. இப்ப கோயில் நிதியை யூஸ் பண்ணி கல்லூரிகளை வந்து கட்டலாம், இல்லைன்னு சொல்லலை. ஆனா அப்ப அந்த கோயில் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னா, எல்லா ஃபெசிலிட்டிஸுமே அந்த கோயில்ல இருந்து எல்லா விதமான விஷயங்களுமே அந்த கோயில்ல வந்து இருக்கணும். அப்ப வந்து அந்த கோயில் நிதி சர்ப்ளஸா இருந்து அந்த ஒரு நிதியை வச்சு நீங்க அந்த கோயில் பேரை சொல்லி ஒரு கல்லூரி கட்டுறதா தப்பு இல்லை. ஆனா நீங்க வந்து அந்த கோயிலவே சரியா மெயின்டைன் பண்ணல. அப்படி இருக்கும்போது அந்த கோயில் நிதியை எப்படி வேற ஒரு விஷயத்துக்கு வந்து யூஸ் பண்ணலாம்? இப்ப திருப்பதியிலலாம் அந்த அளவுக்கு வந்து வருமானம் வருது அப்படின்னா இதுக்கு காரணம் என்ன? அங்க வந்து டெய்லி லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து போறாங்க. அவ்வளோ பக்தர்கள் ஏன் அங்க டெய்லி வந்து போறாங்க அப்படின்னா அங்க தேவையான ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே வந்து இருக்கு. அதனாலதான் மக்கள் ஒரு தடவை போனா கூட திரும்ப திரும்ப அந்த மாதிரி கோயில்களுக்கு போகணும்னு நினைக்கிறாங்க. ஆனா தமிழகத்துல எல்லா கோயில்லையுமே கரெக்டான ஃபெசிலிட்டிஸ் வந்து இருக்கா? பல இடத்துல தேவையான ஃபெசிலிட்டிஸே இல்லை. அப்ப நீங்க ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்? கோயில் நிதியை வச்சு கோயில்ல எல்லா ஃபெசிலிட்டிஸையுமே கரெக்டாக மெயின்டைன் பண்ணணுமா இல்லையா? நீங்க எந்த விதமான ஃபெசிலிட்டிஸையும் மெயின்டைன் பண்ணாம அந்த கோயில் நிதியை கல்லூரி கட்ட யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறது தப்பு தானே. அதனால இந்த விஷயத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து சரியான விமர்சனத்தை தாங்க வந்து முன் வச்சிருக்காரு. இதுலயும் வந்து ஒரு கோயில் நிதியை யூஸ் பண்ணி அந்த கோயில் பக்கத்துல கல்லூரி கட்டணும்னு சொன்னா பரவாயில்ல, இதுல இவங்க என்ன சொல்றாங்க, கோயில் நிதியை யூஸ் பண்ணி வேற ஏதோ ஒரு இடத்துல வந்து கல்லூரி கட்டணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. இதுக்கு தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த மாதிரி ஒரு விமர்சனத்தை வந்து முன் வச்சிருக்காரு. இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்களோட இந்த ஒரு ஸ்பீச்சை கேட்டு பாஜகவோட ஆதரவாளர்கள் எல்லாருமே பயங்கரமா குஷி ஆயிட்டாங்க. ஏன்னா இவ்வளவு நாள் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து என்ன பண்ணிட்டு இருந்தார் அப்படின்னா, சிறுபான்மையினரோட ஓட்டு வந்து கிடைக்கணும் அப்படின்றதுக்காண்டி நியாயமான விஷயத்துக்கு கூட குரல் கொடுக்காம இருந்தாரு. ஆனா இப்ப பாருங்க, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து போல்டா எதிர்த்து தமிழக அரசை வந்து விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இப்ப இதுக்கு தான் பாஜகவோட ஆதரவாளர்கள் என்ன மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னா, பரவாயில்ல, இப்ப அதிமுக பாஜக கூட்டணி வந்து கொஞ்சம் சுமூகமா வந்து போய்கிட்டு இருக்கு. இப்ப ரெண்டு கட்சிகளும் கொஞ்சம் கொஞ்சமா ஜெல்லாக ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப இதே மாதிரி ரெண்டு கட்சிகளும் வந்து சுமூகமா வந்து கூட்டணியை கொண்டு போயிட்டு இருந்தாங்க அப்படின்னா அதிமுக பாஜக கூட்டணி பயங்கரமா ஸ்ட்ராங் ஆயிரும். அதுக்கப்புறம் அந்த கூட்டணியை அசைச்சு கூட பார்க்க முடியாது. 2026 தேர்தலில் திமுகவை ஈஸியாக வீழ்த்திட்டு போயிட்டே இருக்கலாம். இதே மாதிரி கூட்டணியை கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவோட ஆதரவாளர்கள் இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா நேற்று வந்து கோவையில் இந்த கூட்டம் வந்து நடந்துச்சு. நானே இந்த கூட்டத்துக்கு வந்து போயிருந்தேன். இந்த கூட்டத்தில் அதிமுகவோட கொடிகள் எவ்வளோ தூரம் வந்துருந்துச்சோ அதே மாதிரி பாஜக கொடிகளும் அதிகமாக வந்துருந்துச்சுங்க. அதாவது கூட்டணியை வந்து தொண்டர்களும் சேர்ந்து இணக்கமாக செயல்பட்டு வந்து கொண்டு போகிற மாதிரி தான் வந்து தெரியுது. இப்போ இதே மாதிரி அடுத்த கட்டத்துக்கு கூட்டணி போய் அதிமுக பாஜக கூட்டணி ஸ்ட்ராங் ஆகணும் அப்படின்றது தான் பல பேரோட கருத்தாக வந்து இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், EPS அவர்களோட இந்த ஒரு கருத்துக்கு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.